ரேஷன் கடையில வாங்கின தோரம்பருப்பு உபயோகப்படுத்தினதுக்கு போக மீதமாயிட்டே இருந்ததுங்க. இதை ஒரு tonic மாதிரி மாடி தோட்ட செடிகளுக்கெல்லாம் கொடுத்தா என்னன்னு எனக்கு தோணுச்சு. சின்ன வயசுல இருக்க குழந்தைங்களுக்கு பருப்பு சாதம் கொடுங்க, பருப்பு பூவா, பருப்பு பொடி போட்டு சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. காரணம், அந்த தோரம்பருப்புல கால்சியம் சத்து, அயன் சத்து அதிகமா இருக்குங்க. கூடவே பொட்டாசியம் சத்தும். இது குழந்தைங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், எலும்புகளையும் பலப்படுத்துது. அப்படிப்பட்ட இந்த தோரம்பருப்பை இயற்கை உரமா மாடி தோட்டத்துக்கு கொடுத்தா என்னன்னு எனக்கு தோணுச்சுங்க. ஒரு நாள் முழுக்க நான் அந்த தோரம்பருப்பை ஊற வச்சேன். அடுத்த நாள் மிக்சர் ஜார்ல மாவு பதத்துக்கு அரைச்சி 10 லிட்டர் பெயிண்ட் பக்கெட்ல நல்லா ஊற வச்சேன். மூணாவது நாள் தண்ணி பிடிச்சு பார்த்தா நொதிச்சுக்கிட்டு நல்லா பால் பொங்குற மாதிரி எப்படி வந்தது பாத்தீங்களா? நுண்ணுயிர்கள் அதிகம் பெருக்கமா இருக்குங்க, அதுதான் காரணம். இதை வந்து வாரம் வாரம் நம்ம எல்லா செடிகளுக்கும் கொடுக்கறதுனால காய்கள் பழங்கள்லாம் திரட்சியா வரும், பூக்கள்லாம் பெரிய லெவல்ல பூக்குங்க. உங்க தோட்டத்துல இருக்க செடிகளுக்கு எப்போதுமே இயற்கை உரங்களை கொடுங்க. அப்பதான் காலப்போக்குல உங்களுக்கு அதிக ஈடுபாடு உங்க தோட்டம் செடிகள் மேல வந்துகிட்டே இருக்கும்.